மக்களவைத் தேர்தலையொட்டி Selam மாவட்டம் ஜெகல்நாயக்கன்பட்டியில் பாஜக சார்பில் நடைபெறவுள்ள பிரம்மாண்ட பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி பங்கேற்க உள்ளார். இதனையொட்டி செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் விஜய் ஆனந்த். வணக்கம் விஜய் ஆனந்த், அங்கு மோடி வருவதற்காக என்னென்ன முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது, பாதுகாப்பு ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு செய்யப்பட்டிருக்கிறது, விவரங்களை வழங்கலாம்.
தேர்தல் தேதி அறிவித்த பிறகு பிறகு Selam Selam கரூர், நாமக்கல் உள்ளிட்ட பாராளுமன்ற தொகுதிக்கு உண்டான பிரச்சார கூட்டத்திற்கு நரேந்திர மோடி அவர்கள் இன்று பிற்பகல், அதாவது பன்னெண்டு முப்பது மணிக்கு கேரள மாநிலம் பாலக்காட்டிலிருந்து கிளம்பி சுமார் சேலத்திற்கு Selam கூட சேலத்து Selam மாவட்டத்தில் உள்ள கெஜல்நாயக்கன்பட்டி அந்த மைதானத்திற்கு சுமார் பன்னெண்டு முப்பது மணி அளவுக்கு வந்து வருவதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இது தொடர்ந்து வந்து பாதுகாப்பு பணிகள் வந்து முற்றிலும் வந்து பொதுக்கூட்டம் நடைகின்ற நடைபெறுகின்ற முழுவதுமாக மத்திய பாதுகாப்பு படையின் கட்டுப்பாட்டில் இயங்கி வருது. இது மட்டுமல்லாமல் கூடுதல் பா பாதுகாப்பு பணிக்காக மேற்கு மண்டல ஐஜி பவானீஸ்வரி தலைமையில் கொண்ட குழுவினர்கள் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஓரு காவலர்கள் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது Selam மாநகரத்திலிருந்து நாமக்கல் செல்கின்ற சாலைகளான சாலையில் உள்ள அமைந்துள்ள இந்த பிரச்சார பொதுக்கூட்டம் வந்து கெஜல்நாயக்கிப்பட்டி பகுதியில வந்து இந்த பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. சாலை ஓரங்களிலும் வந்து பாதுகாப்பு பணிகள் வந்து போலீசார்கள் வந்து ஈடுபட்டு வருகாங்க ஈடுபட்டு வராங்க. இதனைத் தொடர்ந்து பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரச்சார பொதுக்கூட்டத்தை கலந்து கொண்டு கலந்து கொண்டு பிரதமர் மோடி அவர்கள் முடித்த பிறகு Selam விமான நிலையம் மூலமாக டெல்லி செல்வதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து Selam காமலாபுரத்தில் உள்ள Selam ஆஹ் விமான நிலையம் முற்றிலும் வந்து போலீசார் கட்டுப்பாட்டில் வந்து பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. தேர்தல் அறிவித்த பிறகு பிரதமர் மோடி அவர்கள் சேலத்திற்கு வந்து பொதுக்கூட்டத்தில், அதாவது பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கு பெறுவது மேலும் வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஒட்டுமொத்த பொதுமக்களின் எதிர்பார்ப்பு வந்து நிறைவேறுகின்ற வகையில இந்த பொதுக்கூட்டம் இருப்பு என்று ஏராளமான பொதுமக்கள் தெரிவித்து வரும் நிலையில பாதுகாப்பு பணிகளை வந்து ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஒரு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வராங்க. தாரா.
விவரங்கள் வழங்கியமைக்கு நன்றி விஜய் ஆனந்த்.